வணக்கம். நம்ம முத்ராஸ்ல ஏற்கனவே பஞ்சபூத முத்திரைகளை பார்த்துருக்கிறோம். இப்போ இந்த வீடியோல நம்ம பஞ்ச வாயு முத்திரைகளை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முறை நம்ம பஞ்சபூத முத்திரைகளை ரிவ்யூ பண்ணிக்கலாம். இது பாருங்க, ஃபர்ஸ்ட் இது வந்து வருண முத்திரை, நீர். இது நீர் தத்துவம், இது நெருப்பு. நீர் நெருப்பு இப்படி சேர்ந்தா இது வந்து வருண முத்திரை. இது நீர், நிலம், நெருப்பு. இது இப்படி டிப்ஸ் சேர்ந்துச்சுன்னா இது வந்து பிருத்வி முத்திரை, மண் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆகாய முத்திரை. நடு விரலும் நெருப்பு கட்டை விரலும் சேர்ந்துன்னா ஆகாய முத்திரை. அதுக்கப்புறமா இது வந்து வாயு முத்திரை. வாயு முத்திரை, வாயு முத்திரையை இப்படி கூட செய்வாங்க. இது வாயு முத்திரை. உம் அதுக்கப்புறமா இங்க கீழே வச்சா இது எல்லாமே அதிகமாகும், இந்த தத்துவங்கள் எல்லாமே அதிகமாகும். அதே இப்படி இது மேல இப்படி பிரஸ் பண்ணா இந்த தத்துவங்கள் குறையும். உடம்புல நீர் தத்துவம் அதிகமா இருக்குது, குறைக்கணும்னா இப்படி பிரஸ் பண்ணணும். நில தத்துவம் அதிகமா இருக்குதுன்னா இப்படி பிரஸ் பண்ணணும். ஓகே, இது வந்து பஞ்சபூத முத்திரைகள் நம்ம பார்த்துட்டோம். இப்போ பஞ்ச வாயுக்கள், நம்ம உடம்புல அஞ்சு வகையான வாயுக்கள் இருக்குது. அஞ்சு முக்கியமான வாயு, அஞ்சு உபவாயு, தசவாயு இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, தலையில இருந்து இங்க கழுத்து வரைக்கும் இது வந்து உதானன், உதானன் அப்படின்ற பிராண பிராணசக்தி இயங்குது. உதானன், பிராணன். அதுக்கப்புறமா வயிறுக்கு இங்க வந்து சமான், தொப்புள், இங்க இந்த செஸ்ட்ல இருந்து தொப்புள் வரைக்கும் சமானன். அதுக்கு கீழே வந்து அபானன், உடம்பு ஃபுல்லா வியானன். அஞ்சு வகையான வாயுக்கள். இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. இங்க தலையில இருந்து தொண்டை வரைக்கும் உதான், உதானன், உதானன், பிராணன். இங்க லங்ஸ் கிட்ட இருக்கிறது லங்ஸ், ஹார்ட் கிட்ட இருக்கிறது பிராணன். அப்புறமா வயிறு கிட்ட இருக்கிறது, இது வயிறு கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா சமான், சமான வாயு, சமானன். அதுக்கப்புறமா வயிறுக்கு கீழே தொப்புளுக்கு கீழே வந்து அபான வாயு, உடம்பு ஃபுல்லா வியானன். பஞ்ச வாயு முத்திரைகளை பார்க்க போறோம். பஞ்ச வாயு, அஞ்சு வகையான வாயுக்கள் இருக்குது. அந்த வாயுக்களினுடைய முத்திரைகள் பாருங்க. அஞ்சு விரலும் டிப்ஸ் ஒன்னா சேர்ந்தா இது வந்து சமான், சமான முத்திரை. சமான வாயு எங்க இருக்குது? வயிற்று பகுதியில. அதுக்கப்புறமா இந்த சிறிய விரல், இந்த சின்ன விரலை மட்டும் இப்படி பண்ணிட்டோம்னாக்கா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உதான வாயு, உதான். இது வியான்.
வியான் உடம்பு ஃபுல்லாவே பரவுற ஒரு வாயு தான் வியான வாயு இது. அதுக்கப்புறமா இது வந்து அப்பானம் வாயு, அப்பான வாயு. இது வந்து அடிவயிறு, அங்க இருக்கிற பிராணன். அதுக்கப்புறமா இது பிராண முத்திரை. இந்த இந்த பிராணன் வந்து மெயினா லங்ஸ், ஹார்ட், இங்க செயல்படுற பிராணன். இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க, சிம்பிளா கத்துக்குங்க. சமான முத்திரை, சமான முத்திரை, இது அஞ்சு விரலும் ஒன்னா சேர்க்கறது. அப்புறமா இது உதானன், சமானன், உதானன், வியானன். இந்த ரெண்டு விரலும் இது மட்டும் ஒன்னா சேர்க்கிறோம், இது வியானன். அதுக்கப்புறமா இது அப்பான், இது பிரான். இந்த அஞ்சு முத்ராவும் நீங்க தெரிஞ்சுக்கிங்க. மொத்தம் இப்போ பத்து முத்ரா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. பஞ்சபூத முத்திரைகள் அஞ்சு, பஞ்ச பிரான் வாயு முத்திரை அஞ்சு. இதுக்கு அப்புறமா எந்த பிரச்சனைக்கு எந்த முத்ரா செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நன்றி.